வீட்டில் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்க சமயத்துல அரசியை கூட்டிட்டு குமரவேல் வர மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாரும் பொண்ணு எங்கன்னு கேட்க குமரவேல் வந்தாச்சுன்னு எல்லாருமே வெளியே போறாங்க. ஏற்கனவே குமரவேல் அங்க அரசியை மிரட்டி தான் கூட்டிட்டு வராங்க. உன் மானத்தை வாங்குறதான் என்னுடைய வேலை, என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு போனல நீ, இனிமே யாரையுமே நீ கல்யாணமே பண்ணிக்க முடியாதுரே. ஏன்னா உனக்கு அவன் கூடயும் கல்யாணம் ஆக போறதில்ல, என் கூடயும் கல்யாணம் ஆக போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு அரசி ரொம்ப பயத்தோடயே காருக்குள்ள இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே கார் வந்து நிக்குது. வீட்டுல இருக்க எல்லாருமே வெளியே ஓடி வராங்க. அப்போ எங்க குமரவேலும் வெளியே வந்து அரசியை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தும் போது இப்போ வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எங்க அரசி போனேன்னு வீட்டுல இருக்க எல்லாரும் ஓடி வந்து கேட்க, இருங்க நைட்டு முழுக்க அரசி ஏன் கூட தான் இருந்தா அப்படின்னு சொன்னதும் வந்து நிக்கிற மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்ன பாண்டியா, என்ன இதெல்லாம், என்னென்னமோ சொல்றான், முதல்ல இவன் யாரு அப்படின்னு சொல்ல, இவன் என் அண்ணன் பையன் தான், ஆனா இங்க நடக்கிற விஷயமும் இவன் சொல்ற விஷயமும் உண்மையா இருக்காதுன்னு எங்க கோமதியே சத்தம் போட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. ஆனா இங்க குமரவேல் சொல்றாங்க, நைட்டு முழுக்க உங்க பொண்ணு என் கூட தான் இருந்தா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவ என்னைய பார்க்கணும்னு சொல்லி வந்தா, என்னைய பார்த்து பேசுறதுக்காக வந்தவ நைட்டு முழுக்க என் கூட மட்டும்தான் இருந்தா, இதுதான் உண்மை. இந்த விஷயத்துல நான் எதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ஊர் மக்கள்லேருந்து எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்ன பாண்டியா, உன் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. பாண்டியனும் அப்படியே திகைச்சு போய் நிக்க, என்னைய கட்டாயப்படுத்தி இங்கேருந்து கூட்டிட்டு போனதே இவன் தான், கூட்டிட்டு போகல, ஆட்களை வச்சு கடத்திட்டு போனான், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் இங்க நடக்க இருக்க கல்யாணத்தை நிறுத்தணும், என்னைய காதலிச்சான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக என்னைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான் இந்த குமரவேலு அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன சொல்ற, உன்னை நான் இப்ப கல்யாணம் பண்ணேன்னு சொல்ல, உடனே அரசி தாலி எடுத்து காட்டுறாங்க. இதோ இவன் என் கழுத்துல கட்டின தாலி அப்படின்னு அரசி சொல்ல, குமரவேலு அதிர்ச்சியில எங்க அரசிய பாக்குறாங்க. என்ன தாலி கட்டினதே மறந்துட்டியா நீ அப்படின்னு சொல்ல, நான் ஒண்ணு உனக்கு இந்த தாலியை கட்டலையே அப்படின்னு இங்க குமரவேல் சொல்ல, என்ன குமரவேலு, நீ தானே சொன்ன இங்க நீ இல்லாம நான் வாழ மாட்டேன், எப்படி இருந்தாலும் இங்க உன் கழுத்துல தாலி கட்டியே தருவேன், எனக்கு நீ தான் வேணும், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், மருந்தை குடிச்சிருவேன்னு என்னென்னமோ சொல்லி மிரட்டின, கட்டாயப்படுத்தி என் கழுத்துல தாலியை கட்டிட்டு இப்போ இங்க வந்து எதுவுமே தெரியாத போல நைட்டு முழுக்க என் கூட தான் இருந்தான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு இங்க அரசி சொல்ல, மொத்த பேரும் அரசி கழுத்துல கிடக்கிற தாலியையும் குமரவேலையும் பாக்குறாங்க. குமரவேலுக்கு என்ன பதில் பேசுறதுனே தெரியல. ஏய் எதுக்கடி பொய் சொல்ற அப்படின்னு அந்த அரசியுடைய கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற விதமா இங்க கேட்கும்போது அரசி சொல்றாங்க, இங்க பார், ஊர் மக்கள் மத்தியில இங்க எங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக என் கழுத்துல தாலியை கட்டிட்டு இப்போ என்னைய அசிங்கப்படுத்துற விதமா பேசிக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லி இங்க மிரட்டுற மாதிரி எங்க அரசி கேட்க, அங்க நிக்கிற முத்துவேலும் சக்திவேலும் ஆடி போறாங்க.
சக்திவேலுக்கு எதுவுமே புரியல. என்ன இவன் கடைசியில அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டியே கூட்டிட்டு வந்துட்டானே அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க எங்க சக்திவேலு. குமரவேல் தான் அப்பாவையும் பாக்குறாங்க, எங்க அரசியும் பாக்குறாங்க. அரசி முறைச்சபடியே நிக்கிறாங்க. இப்படி ஒரு பொண்ணையாடா உனக்கு நான் பார்த்தேன்னு வந்து நிக்கிறாங்க. உமையாளத்திட்ட உன் குடும்பத்தை நல்ல குடும்பம்னு நினைச்சேன்டா, ஆனா இப்படி ஒரு பழிய தூக்கி போட்டு என் பையனுடைய வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டீங்களேன்னு இங்க சதீஷ்காக பேசுறாங்க. சதீஷ் அங்க அரசியை பார்க்க அரசி பேசாம தலையை கீழே போட்டு நிக்கிறாங்க. என்ன அரசிமா இதெல்லாம்னு பக்கத்துல வந்த ராஜி கேட்க, நான் என்ன நீ பண்ணுவேன், இவன் என்னைய மிரட்டி தான் இங்க இருந்து கூட்டிட்டு போனான், கூட்டிட்டு போய் என்னை கட்டாயப்படுத்தி என் கழுத்துல தாலியும் கட்டணும் அப்படின்னு சொல்ல, நைட்டு முழுக்க ஒரு பொண்ணு இவன் கூட இருந்துட்டு வந்திருக்க போதும் யாருங்க யாரு இனிமே ஏத்துப்பான்னு சொல்ல, என்னை யாரும் ஏத்துக்க வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போறேன்னு அரசி சொல்றாங்க. ஆனா எனக்கு பண்ண பாவத்துக்கு இந்த குமார சும்மா விடுவான் மட்டும் நினைக்க வேணாம் அப்படின்னு அரசி சொல்ல, உங்க பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கோங்க, இப்ப என் குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு உமையாள் கேக்குறாங்க. ஏண்டா பாண்டியா, உன்னை நம்பி தானடா நான் என் பையனை உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது, படிச்சிட்டு இருந்த பிள்ளைய எதுக்கு அவசர அவசரமா இங்க என் பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்பட்டான்னு இப்பதானே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க பாண்டியனும் சரி கோமதியும் சரி ஊர் மக்கள் மத்தியில அப்படி அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அங்க நிக்கிற முத்துவேல் சக்திவேலை பார்த்து கேக்குறாங்க, உனக்கு இந்த விஷயம் தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, சத்தியமா தெரியாதுன்னு அப்படின்ற மாதிரி தான் சக்திவேலு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில இவன் அரசி கழுத்துல தாலியை கட்டியே கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு ரொம்ப வெறுப்புலதான் சக்திவேலு நின்னுட்டு இருக்காங்க. வந்து நிக்கிற இங்க உமையாள் உமையாள் குடும்பம்னு மொத்த பேருமே இங்க அவங்க ஃபேமிலிய ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க பத்தாத்துக்கு அந்த சதீஷ் வேற எதுவுமே பேசாம அங்கேருந்து போக இங்க அரசி நின்னுட்டே இருக்காங்க. என்னடி காரியத்தை பண்ணி தொலைச்சிட்டேன்னு அந்த அரசியை வடிக்கிறதுக்காக கோமதி வர மீனா ஒரு ராஜி சொல்றாங்க, அத்தை தப்பு பண்ணத அரசி கிடையாது, இங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணானே இவன் தான் அப்படின்னு சொல்லும்போது கோமதி எல்லார் மத்தியிலையும் அந்த குமரவேலை போட்டு அடி வெளுத்து வாங்குறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் பொண்ணை இங்கேருந்து கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறது மட்டும் இல்ல, அங்க சரவணன் கதிர் செந்தில்னு 3 பேருமே போட்டு குமார பொழந்து கட்டவும் செய்யறாங்க. அண்ணா என் பையனை அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க பாத்துட்டு நிக்கிறியன்னு சொல்ல, அவன் பண்ண தப்புக்கு அடி வாங்காம வேற என்ன பண்ண சொல்லுவான், வேற என்ன பண்ணுவாங்க அந்த வீட்டுல இருக்கவங்க, இந்த காரியத்தை பண்ண இவன் இனி இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அண்ணன் அப்படின்னு சக்திவேல் திகைச்சு போய் நிக்கிறாங்க. என்ன இந்த வீட்டுல யார் தப்பு பண்ணாலும் தண்டனை இதுதானே, இந்த வீட்டுல தப்பு பண்ணிட்டு ஓடி போன அரசியவே இந்த ராஜியவே இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கல, அதே தப்பு பண்ண இவனை எப்படி இந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன இருந்தாலும் பையனை பெத்த நாம அப்படின்னு சொல்லும் போது பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் இந்த விஷயத்துல தப்பு பண்ணாங்கன்னா தண்டனை இருக்குதான், இதை நான் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் ரொம்ப கோவமா உள்ள போறாங்க.
அரசியை பார்த்துட்டு மாரியுமே நின்றுட்டு இருக்காங்க. வடிவும் அங்க அவங்க அப்பத்தாவுமே பார்த்து நின்றுட்டு இருக்காங்க. எங்க குமரவேல அடி வாங்குறது மட்டும் இல்லை, அரசியை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. என்னைய சிக்க வச்சுட்டல நீ அப்படின்னு சொல்ல, என் மானத்தையும் என் குடும்ப மானத்தையும் வாங்குறதுக்கு நீ ஒரு பிளான் பண்ணுவ, ஆனா நான் இந்த விஷயத்துலேருந்து உன்னை ஈஸியா தப்பிக்க விட்டுருவேன்னு நினைச்சியா? இவ்வளவு தூரம் ஆன பிறகு நான் எதுக்காகடா இந்த விஷயத்துல வந்துட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு முறைச்சு பார்த்துட்டே நிக்கிறாங்க. போதும், இதுக்கப்புறம் யாரும் ஒரு அடி கூட அவனை அடிக்க கூடாதுன்னு சொல்ல, இதை கேட்டு மொத்த பேரும் ஆடி போறாங்க. என்ன அரசி, உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், நீ பண்ண தப்பே இன்னைக்கு உன்னை எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை கொண்டு போய் சீர்குலைச்சிருக்க பாத்தியா அப்படின்னு சொல்ல, இங்க அரசி என்ன பேசுறதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அரசியை சொல்றாங்க, ஆமா நான் எந்த தப்பு பண்ணலன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்பா நீங்க என்ன நம்புறீங்கல்ல அப்படின்னு வந்து கேட்க, இங்க பாண்டியன் எதுவும் பேசாம இருக்க, நான் கொடுக்கற ஒரே தண்டனை இந்த குமார் இப்போ இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அரசி எல்லாம் யோசிச்சுதான் பேசுறேன்னு செந்தில் கேக்குறாங்க. வேற என்னென்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்க கதிரும் சரவணனும் கேக்குறாங்க. அரசி நீ என்னம்மா முடிவெடுத்திருக்க, இப்ப இந்த குமரவேலை என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, குமரவேலு இனி இந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா என்ன சரியா தான் பேசுறியா நீன்னு கோமதியும் கேட்க, இப்பதாம்மா சரியா பேசுறேன், என் கல்யாணத்தை நிறுத்தணும், நம்ம குடும்ப மானத்தை வாங்கணும்னு நினைச்சிட்டு என்னைய இங்கேருந்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணால இனி இவன் இந்த வீட்டில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, குமரவேலு நான் உன் கழுத்துல தாலியே கட்டலைன்னு சொல்றேன், ஆனா என்னை இந்த வீட்டுல இருக்க சொல்ற அப்படின்னு கேட்க, அப்படின்னா என்னை எதுக்காக இங்கேருந்து கூட்டிட்டு போன அப்படின்னு கேக்குறாங்க. என்ன அரசி என்ன நடக்குது எங்கன்னு ராஜியும் மீனாவும் மாறி மாறி கேள்வி கேட்க, அண்ணி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல போறாங்க. இங்க பார், என் கழுத்துல தாலி கட்டலைன்னு நீ எல்லார் முன்னாடியும் இந்த மாதிரி விஷயத்த சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்ல. இங்கேருந்து கூட்டிட்டு போயிருக்க, உன் கூட வந்து நான் இறங்கியிருக்கேன், என் கழுத்துல நீ தாலி கட்டியிருக்க, சொல்லப்போனா ஊர் மகத்தியில இப்ப நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி, அது கேட்டது போல இப்ப நான் சொன்னதை கேட்டு நடந்துக்க பழகு, இல்லையா அப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ கம்பி என்ன போறது உறுதி. என் விருப்பம் இல்லாம என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரியும்ல, இது தாலி கட்டினது நீயா இல்லையான்னு உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அரசி பக்கத்துல போய் மிரட்டவும் செய்யறாங்க. அரசி மிரட்டின உடனேயே இங்க குமார் அப்படியே திகைச்சு போய் தான் நிக்கிறாங்க. ஆனா மீனாவுக்கும் ராஜுக்கும் ஒரு சந்தேகமே வருது. என்னதான் அரசி இப்படி குமார கழுத்துல தாலி கட்ட விட்டுருப்பாளா, என்ன நடந்ததுன்னு நமக்கு முழுசா தெரியலையே. ஆனா குமார் தாலி கட்டவே இல்லைன்னு சொல்றான், அரசி தாலி கட்டணும்னு சொல்றா, என்னதான்க்கா நடக்குதுன்னு இங்க ராஜியும் மீனாவும் குழம்பி போயிருக்காங்க. ஆனா வீட்டுல இருக்க யாருக்கும் குமார வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனா அரசி மேல தப்பு இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அந்த குடும்பத்துல இருக்கவங்களும் யோசிக்கிறாங்க. என்ன இந்த அரசியை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அந்த குடும்பத்துல இருக்கவங்களை நம்ம காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா இப்ப என்னடானா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடக்குதே, இப்ப இந்த வீட்டுல இருக்கவங்கள இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இங்க சக்திவேலும் நினைச்சிட்டு இருக்காங்க. குமரவேலு தான் வசமா சிக்கிக்கிட்டோன்றத அப்பதான் உணர்ந்து நிக்கிறாங்க. இங்க ஏமாந்தது அரசி கிடையாது, நான் தான்றத இந்த குமரவேலும் புரிஞ்சுட்டு நிக்கிறாங்க.